ரொம்ப சுமகான ஒரு தானா அவனுடைய மேலான அருள்வரை வழியாக நபி இவாலி ஆதம் அலி சலாத்து சலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பி வைக்கப்படுதே அதற்கு சொல்லுதுன்னா ஆதம் அலி சலாத்து சலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பி வைத்த அந்த ஆரம்ப நேரத்திலேயே மனிதர்களுக்கு அல்லாஹ் செய்த முதல் எச்சரிக்கை மனிதர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹல்ல செய்த முதல் எச்சரிக்கை என்னன்னு சொன்னா நாம் சொன்னோம் நீங்கள் செல்லுங்கள் உங்களிலே ஒருவர் மற்றவர்களுக்கு விரோதிகளாக இருப்பார்கள் இந்த பூமியிலே நீங்கள் முகத்து வர தங்கியிருப்பீங்க என்று சொல்லிட்டு இந்த பூமி என்பது ஒரு வகையிலே பகை நாடு என்று சொல்ல விரோதத்தின் நாடு பகையின் நாடாக இருக்கும் கவனமாக இருக்கிறது தா எச்சரிக்கை செய்கிறார் முதல் மனிதர் ஆதமலை அவருடைய பிள்ளைகளே பகை ஆனார் முதல் மனிதர் ஆதமலீஸ்வரம் அவருடைய பிள்ளைகளே காபீல் என்பவருடைய முறைதவறி ஆசை காபீல் என்பவருடைய முறைதவறி அந்த ஆசைதான் சகோதரனை பகையாளியாக மாற்றியது என்று அவ்வளவோ எச்சரிக்கை செய்தாங்க எல்லா குரான் ஷரீஃபின் வழியாக அதற்குண்டான ஒரு பகரத்தையும் சொல்லி ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆதம் அலை இஸ்லாமினுடைய முதல் பிள்ளைகளே உலகத்தில் பகைவர்களாக மாறினார்கள் என்று குரான் நமக்கு வரலாறு சொல்கிறார் இசு அலி இஸ்லாம் தூஸ்லாம் அவர்கள் மீது சகோதரர்கள் கொண்ட அந்த பகையின் காரணத்தினாலே கிணத்திலே கொண்டு போய் தூக்கி கொண்டார் அந்த பகை இந்த வெறுப்புணர்வு இந்த விரோதம் கிணத்துல கொண்டு போய் தூக்கி போட்டாங்கிறது மாத்திரம் அல்ல அதுக்கு பிறகு ஒரே ஒரு சகோதரர் மாத்திரம் வந்து என்ன ஆச்சு பாக்குறதுக்காக வந்தாராம் அந்த நேரத்தில் அந்த பக்கம் வழியாக வந்த வழி போக்கர்கள் இதற்கு யூஸ் இஸ்லாம கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக அவங்க போகும் பொழுது உள்ள ஒரு புள்ள இருந்து தூக்கி வெளியில கொண்டுட்டாங்க அப்படி வெளியிலே கொண்டு வைத்திருக்கும் பொழுதுதான் வந்த சகோதரர் பார்த்தார் இவர் எங்களை விட்டும் தப்பி போன ஒரு அடிமை அதனால நீங்க அதுக்கு பகரமா ஏதாவது பணம் தான் தர முடியும் சொன்னா புராணிகள் சொல்லுதான் ஒரு சரோகு சமணி பகசின் தராகிமம் அழுதுதான் என்னப்பட்ட சில அற்பமான பணங்களை கொண்டு வைத்துட்டார் பத்து திருகமுக்கு வைத்துட்டார் இவர் பத்து திருகமுக்கு வைத்தார் அதனால செல்லாசல கூட சொன்னாங்க ரொம்ப அற்பமான தொகையா இருக்குதுன்னு சொன்னாங்க அதனாலே அருமையானவர்களே உலகத்திலே இஸ்லாமுடைய சகோதரர்கள் பகையாளிகளாக ஆனார்கள் என்று குரான் சரி உனக்கு வரலாற்றை சொல்லி காண்பிக்கிறது அதே போல கண்மணி முகமது குடும்பத்தாரன் மீது கொண்ட அந்த பகையின் காரணத்தினால் தான் இஸ்லாம் சத்தியம் என்று தெரிந்தும் மார்க்கம் உண்மை என்று தெரிந்தும் ஏற்றுக்கொள்ளாததற்கான காரணம் என்னன்னு சொன்னா பகை என்ன பார்த்து சொன்னா யா முகமது உங்களை பொய்யிருந்து நாங்கள் ஒரு காலமும் சொல்ல மாட்டோம் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் எங்களுக்கு அப்படி சொல்லித்தரவில்லை ஆனால் உலாக்கின் கொண்டு வந்து எங்களுக்கு பிடிக்காது அவ்வளவுதான் உங்களை பொய்யெருந்து சொல்ல மாட்டோம் காரணம் என்னன்னா குடும்பத்தின் மீது இருந்த புள்ளியினுடைய அந்த பகையின் காரணத்தினால்தான் என்று பகை என்பது மனிதருக்கு வந்து விட்டார் பிறரை பற்றிய குரோதம் என்பது மனித உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகள் இருக்கிறதே ஆபத்தானது கடுமையானது சாதாரணமானது அல்ல புராணிகளை செல்கிறான் சைத்தானுடைய பிரதானமான வேலையை என்னன்னு சொன்னா பிரதானமான வேலையை இன்னமா இறைந்து செய்தான் பைனக்கு முள்ள அகாவத்தோன் பகவா செய்தானுடைய அசல் வேலையை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியில் பகைமை உண்டாக்க பார்ப்பான் உங்களுக்கு மத்தியிலே கோபத்தை உண்டாக்க பார்ப்பான் பில் கம்ரி ஒன் மைசிர் அவன் மதுவின் வழியாக சூதாட்டத்தின் வழியாக உலகத்தில் சில சில காரணங்கள் அதற்கு மிகுதியான பிரதானமான காரணங்கள் அவைகளை எல்லாம் கொண்டு சைத்தானுடைய அடிப்படையான வேலை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியிலே பகவியை விரோதத்தை உண்டாக்குவதற்கு பார்ப்பான் என்றெல்லாம் ஒரு தாரா சொன்னிக்காரு பகை ஏன் உண்டாகுது விரோதம் ஏன் உண்டாகுது கோபம் உண்டாகிறதுக்கு பிரதான காரணமான காரணம் என்னன்னு சொன்னா முதல்ல ஈகோ ஆ யாரு அப்படிங்கிற மாதிரி மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஈகோ அது தமிழ் எப்படின்னு சொல்றது இல்ல சொல்றாங்க இல்லையா தாங்கிற ஒரு கெத்து ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை அதோட சித்தியுள்ள இடத்துல சில பேர் வந்து ஒரு காரியத்தை குறித்து ஆலோசனை கேட்டார்கள் சித்திகளான்னு சொன்னாங்க இப்படி செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க எதனாலும் ஒரு வார்த்தை அதை உங்கள்தான் இடத்துல கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கான தீர்வையும் சொல்லிட்டு உங்களிடந்தான் இடத்துல ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க வந்த ஆட்கள்ல சில பேர் சொன்னாங்களா அது ஹலீபத்து அந்த முகுவ கலீபா யாரு நீங்களா அவங்களாம் கேட்டாங்க அமீர் நோமினி யார் அது ஹலீபத்து அந்த முழுவ கலீபா நீங்களா அவங்களாம் கேட்டாங்க சித்திய கலக்கர் சொன்னாங்களாம் அவர் சொன்னான்னு சொன்னதுதான் இவங்க போனாங்க அது சித்திய கலப்பரோட யோசனைக்கு மாத்தமா அவங்க சொன்னாங்க இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சித்திய கலக்கர் சொன்னாங்கன்னா சரி அப்படியே செய்யுங்க என்ன நீங்க இப்படி சொல்றீங்க நீங்க தானே சொன்னாங்க எவங்கள்ட்ட அந்த ஈகோ உண்டாக்க பார்த்தாங்க ஆனால் அவங்க சொன்ன பிறகு எனக்கு அது நல்லதுன்னு படுது அதனால தாராளமாக செய்யலாம் அங்கே செய்யணும் சித்தியத்துல சொன்னாங்கன்னா அருமையானவர்களே இப்படிப்பட்ட அந்த ஈகோ உருவாகுவதை தனக்கு தானே தடுத்து கொண்டார் என்ன அப்படி பிரதானமா ஆமா நம்ம தானே ஹலீபா நான் தானே அப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை சரியின் மனசுல பட்டுது அவங்க சொன்னது சரின்னு படுதுன்னா அதற்கு இறங்கி செல்வதைத்தான் பிரதானமாக உயர்வானதாக கருதினார்கள் நண்பன் அருமையானவர்களே அதே மாதிரி தப்பெண்ணம் பிறரை பற்றிய தப்பான ஒரு எண்ணங்கள் மனதிலே உண்டாகிவிட்டது என்று சொன்னால் அதுவும் பகைமைக்கும் கோபத்திற்கும் விரோதத்திற்கு காரணமாக தப்பெண்ணத்தை போக்குறதுக்குண்டான முயற்சி மனன்மை தவிர அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு நிலை அது மாதிரி சுயநலம் ஆஹ் அந்த குடும்பத்துல அப்படிதான் செய்வாங்க அவன் அப்படித்தான் செய்வான் அவன் குணமே அப்படித்தான் அப்படின்னு மனதில் நமக்கு நாமே ஒரு தப்பெண்ணத்தை உருவாக்கி கொள்வது இது ஒரு மூழ்கினுடைய பண்பல்ல ஒரு ஈமானுடைய நிலையில் உள்ள பண்பன் உண்மையானவர்களே அது மாதிரி வந்து சுயநலம் எனக்கு இப்படி ஒரு சுயநலத்தின் காரணத்தினாலும் கூட பிறர் மீது பகை ஏற்படலாம் என்று பார்த்து மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் இந்த பகை என்பது வெளியிலிருந்து இருந்து வருகிறது என்பது மாத்திரமல்ல இன்னைக்கு யார் நமக்கு பகை அப்படி தெரியும் உதாரணமா பெரிய பெரிய நிலை என்பது கட்சியில கூட வேலை வேலை செய்யறாங்க கடும் பகை இஸ்லீம்களின் மீது கடும் பகை தாயின் வழியாக பிறந்த மாதிரி தெரியல பரமாத்மாவே என்னை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்து தூதர் இருக்கிறான் அதனால அப்படிப்பட்ட ஒரு பகை இஸ்லாத்தின் மீது முஸ்லீம்களின் மீது உள்ள பகையை கொண்டு என்னவெல்லாம் சொல்லணுங்கிற ஒரு நிலை வெளியிலிருந்து பகை வர்ற மாதிரியே குடும்பத்தில் உள்ளில் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவான் ஒரு சின்ன சின்ன விஷயத்திலையா குற்றம் பார்த்துக்கிட்டு இருந்தான் வைங்க சுற்றத்தை பேண முடியாது உறவுகளை பேண முடியாது அதனால நம்முடைய குடும்பம் முதல் சமூகத்தினுடைய பல நிலைகள் வரை சைத்தான் இந்த உலகத்தில் உண்டாக்க பார்ப்பது முயற்சிப்பது பகைமையைத்தான் அதை களைவதற்குண்டான ஒரு காரியத்துல நாம என்ன செய்யணும் நாம கொஞ்சம் இறங்கி போயிடணும் அந்த காரியத்தை இந்த காரியத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்விட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதை தான் குரான் ஷரீஃபும் மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள் நல்ல காரியத்தை நீங்கள் ஏவுங்கள் அது மாதிரி ஜாகிரீன்கள் அறியாதவர்கள் அறியாம ஒரு காரியத்தை இருக்கிறார்கள் அதை கண்டுகிறார்கள் அல்லாஹு தாரா சொல்லுறான் அருமையான பெருமக்களே அல்லாஹு தாரா கொடூரமான மனித சமூகத்திற்கு செய்த முதல் இந்த பகை மனித உள்ளத்தில் வளர்ந்தால் நம்முடைய நிம்மதி போய் முதல்ல நம்முடைய நிம்மதி போய்விடும் புரோதங்கள் வளர்ந்து கொண்டு இருக்க தேவையில்லாத ஒரு நிலைகள் எல்லாம் அதற்கு ஏற்பட்டுக் கொண்டே தீய விளைவுகள் உண்டாகி கொண்டது அந்த பாதுகாத்தவர்களான யாரின் மீதும் பகை கொண்டு நடக்காமல் எல்லோரையும் அன்போடும் நேசத்தோடும் நாம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுவது என்பது ஒரு முர்மைகளுடைய சிறந்த தன்மனை முகமது சொல்லும் ஹஜ்ஜத்துவதா இதை சொன்னார்களே சொல்லாத சொன்னார்கள் யாரின் மீதும் தனக்கு பகை இல்லை யாராவது என் மீது ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க எவ்வளவு பெரிய மனித தன்மையினுடைய உச்சமான ஒரு நிலை அதனால நாம யாரின் மீதும் பகை கொண்டு நடக்கக்கூடாது அந்த காரியத்தை சீராக்குவதற்குண்டான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும் பாபு மகாபுரத்தாராம் உயர்ந்த நல்லெண்ணங்களை நமக்கு தந்தவானாக தேவையில்லாத ஈகோ பெருமை அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை விட்டு வந்தால் நம்மை பாதுகாத்தாக மார்க்கம் குரான் ஷெரீஃபின் அதீதின் வழியாக என்னென்ன நற்குணங்களை எல்லாம் சொல்லித் தந்திருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து நடந்து வாழ்ந்து நீருலகத்தில் வெற்றி பெறக்கூடிய சாலியன்களில் வந்தால் எல்லோரையும் ஆக ஆமீன் سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمده أشهد أن لا إله إلا أنت